வணக்கம். மிதுன ராசி குரு பெயர்ச்சி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. மிதுன ராசிக்காரர்களுக்கு குரு பெயர்ச்சி என்பது மிதுன ராசிக்காரர்களுக்கு மட்டுமல்ல, பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் வருகின்ற எட்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை மாலை ஆறு மணி நாற்பத்தி நான்கு நிமிடங்களுக்கு புனர்பூச நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் கடக ராசியில் அமர்ந்து அதிசயமான நற்பலன்களை அள்ளித்தர குரு பகவான் மிதுன ராசியான உங்களுக்கு காத்து கொண்டு இருக்கிறார் என்றுதான் சொல்ல வேண்டும். மிதுன ராசிக்காரர்களுக்கு நல்ல நேரம் வரப்போகிறது. நல்ல நேரம் வந்தால் இரண்டு ஆண்டுகளாக நீங்கள் அனுபவித்து வந்த கஷ்டங்கள், துன்பங்கள், பொருளாதார இழப்பு, கையில் காசு பணம் இல்லாமல் பட்டு வந்த கஷ்டம், சொந்தமாக இருந்தாலும் எத்தனை உறவாக இருந்தாலும் கெட்ட நேரங்களில் உதவி செய்ய யாரும் இல்லை என்பதை உணர்த்தினார். நீங்களும் உணர்ந்தீர்கள். குரு பகவான் என்பவர் பொருளாதாரத்தின் அதிபதி, பொன்னவன், மன்னவன், புத்திரக்காரகன், தனக்காரகன். சுப நிகழ்ச்சிகளை செய்து கொடுத்து மனம் சந்தோஷம் அடைவதற்குண்டான வழிகளை காட்டக்கூடிய ஒரு மிகவும் சிறப்பாகவும் மிகவும் நல்ல கிரகன்னு ஜோதிடர்களால் போற்றக்கூடிய ஒருவர் தான் குரு பகவான். உங்களுக்கு திருமணம் ஆகணுமா? குரு பலம் இருக்கணும். நற்பலன்கள் அதிகமாக கிடைக்கணுமா? குரு பலம் இருக்கணும். வீடு கட்ட ஆரம்பிக்கணுமா? குரு பலம் இருக்கணும். நீங்கள் வீடு கட்டுறதுக்கு இடம் வாங்கணுமா? குரு பலம் இருக்கணும். இப்படி எந்த சுப நிகழ்ச்சி என்று சொன்னாலும் முதலில் எல்லோருடைய வாயிலும் வருவது குரு பலம் இருக்கா அப்படின்னுவாங்க. ரெண்டு பயிற்சி. பனிரெண்டாம் இடத்தில் குரு பகவான் பயிற்சி பெற்று அமரும்போது கண்ட தோஷத்தை தருகிறார், கண்டாதி தோஷத்தை தருகிறார் என்பது ஜோதிட விதி. கண்டாதி தோஷம்னா உடம்பு சரியில்லாத படுக்கிறது, சின்ன நோயாக இருந்தால் அது பெருசாக உங்களுக்கு பிரச்சனைகளை கொடுப்பது, குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை இல்லாமல் போகிறது, மன நிம்மதி இல்லாமல் போகிறது. பனிரெண்டில் இருக்கும்போது பல வகையிலும் விரயங்களை கொடுப்பது பனிரெண்டில் இருக்கும்போது. அதற்கு பல வகையிலும் மாற்றம் பெற்று அமருவது தான் ஜென்மகுரு. இப்போ இருக்கிறார் இல்லையா, ஜென்மத்தில் குரு இருந்தால் சிறைவாசம் சொல்லுவாங்க. இது எல்லா மிதுன ராசிக்காரர்களுக்கும் சிறைவாசம்னா என்ன? அரசாங்கத்தால் தண்டனைகளை அனுபவித்து சிறையில் இருப்பது. அது அப்படி நாம் எடுத்துக்க கொள்ளக்கூடாது. ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா, ஒருவேளை ஜாதகத்தில் வந்து நீசம் பெற்ற கிரகத்தினுடைய தசா, பகை பெற்ற கிரகத்தினுடைய தசா, ஆறு எட்டில் அமர்ந்த கிரகத்தினுடைய தசாவாக இருந்தால் பேசிய சில வார்த்தைகளில் அல்லது எதிரிகளாலும் அல்லது துரோகிகளாலும் சில பிரச்சனைகளை சந்தித்து காவல்துறையில் கால் பதிக்கக்கூடிய சூழ்நிலையாக இருந்திருக்கலாம். நீசம் பெற்று படுபாதகத்தை தரக்கூடிய கிரக தசாவாக இருந்திருந்தால் சிறைவாசமும் போயிருக்கலாம். ஆனால் உடம்பு சரியில்லாமல் வீட்டில் படுத்திருந்தால் கூட எதையுமே செய்ய முடியாமல், செயல்படுத்த முடியாமல், முயற்சித்தும் வெற்றிகளை பெற முடியாமல் மூலையில் முடங்கி கிடப்பது கூட சிறைவாசம் போல தான் அப்படியும் எடுத்துக்கலாம். எந்த வேலையும் செய்ய முடியல, எந்த வேலை செய்தாலும் அதில் வந்து நன்மை இல்லை, குடும்பத்திலையும் ஒற்றுமை இல்லை, கணவனுக்கு மனைவி பிடிக்காதவங்களாக ஆகிறாங்க, மனைவிக்கு கணவன் பிடிக்காதவங்களாக ஆகிறாங்க. இப்படியெல்லாம் நடக்கும்போது இதுவும் ஒரு இடத்தில் வந்து குழப்பத்துடனும் மன சஞ்சலத்துடன் க கவலையுடன் இருக்கும்போது இதுவும் சிறைவாசம் மாதிரி தான். இப்படி கூட இருக்கலாம். இந்த இரண்டு நிலையிலிருந்து முற்றிலும் மாறுபட்டு அதிர்ஷ்ட காலத்தை நோக்கி, வெற்றி பாதையை நோக்கி, சுப நிகழ்ச்சிகளை செய்து மனம் சந்தோஷம் அடைகின்ற இடத்தை நோக்கி மிதுன ராசிக்கு குரு பகவான் பயிற்சி பெற்று அமரப்போகிறார். இவ்வளவு உங்களுக்கு மனம் சந்தோஷம் அடைகிற அளவுக்கு சொல்கிறதுக்கு சில காரணம் இருக்குது. ஏன்னு கேட்டிங்கனாக்கா, ரெண்டு வருஷமாக கஷ்டப்படுத்திட்டார். ரெண்டு வருஷம் சொல்ல முடியாது, அதிசார பயிற்சி தானே, ஒன்றரை வருஷம்னு எடுத்துக்கலாம். ஆனால் அந்த ஒன்றரை வருஷத்தில் நிறைய கஷ்டப்பட்டுட்டீங்க. குரு பகவான் பயிற்சி பெற்று ராசிக்கு இரண்டில் அமருவது, இரண்டில் அதுவும் உச்சம் பெற்ற கிர கிரகமாக அமருவது என்பது மிதுன ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய ஒரு யோகமாக இருக்கும். அது தசா நல்ல நிலையிலிருந்தால் முதல் வெற்றி என்பது உங்களுக்காகத்தான் இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா, இரண்டாம் இடம் தனஸ்தானம், வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானம், பொருளாதாரத்தில் உயர்வு ஸ்தானம், தொட்டதெல்லாம் துலங்கக்கூடியது. இது நாள் வரையில் திருமணம் தடைப்பட்டு இருக்கா, சுப நிகழ்ச்சிகள் தடைப்பட்டிருக்கா, வீடு கிரகப்பிரவேசம் தடைப்பட்டிருக்கா, வெளிநாட்டுக்கு போகிறது தடைப்பட்டிருக்கா, இல்லை வீடு கட்டுறது பாதியில் நின்று போயிருக்கா? எதுவாக இருந்தாலும் இந்த நேரத்தில் செய்து முடிச்சிடலாம். இது குரு பகவானை மட்டும் வச்சு சொல்லிடுறது இல்லை. கேது பகவானும் உங்களுக்கு மூணில் இருக்கிறாரு, ராகு பகவான் ஒன்பதில் இருக்கிறார். இப்போ இருக்கிறதுலே கொஞ்சம் கஷ்டத்தை கொடுத்துக்கிட்டு இருக்கிறது, கொஞ்சம் கஷ்டம் நிறைய கஷ்டத்தை கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. சனி பகவான் பத்தில் இருக்கும்போதும் குரு பகவான் ஜென்ம ராசியில் இருக்கும்போது இப்போது முற்றிலும் மாறுபட்டு அதிகப்படியான நற்பலன்களை அள்ளி கொடுக்கின்ற ஸ்தானம் முதல்ல சொல்லியாச்சு. தசா நல்லா இருக்கணும். ஒரு லட்சம் பேர் இருக்கிறாங்க மிதுன ராசிக்காரங்களுக்கா, ஒரு லட்சம் பேருக்கும் ஒரே பலன்களாக இருக்காது. ஒருத்தருக்கு பார்த்தீங்கன்னா உச்சபட்ச பலமாக இருக்கும், ஒருத்தருக்கு மத்தியம பலமாக இருக்கும், ஒருத்தருக்கு சாதாரண பலமாக இருக்கும். அது தசா செய்கிற தசாக்கள் செய்கின்ற சூட்சமமாக இருக்குமே தவிர சொல்கிறவங்க பொதுவாக சொல்லிட்டு போயிடணும் நாங்கள். ஆனால் இரண்டில் வந்து குரு பகவான் வருகிறார் என்றாலே எண்ணற்ற நற்பலன்களுக்கு குறைவு இருக்காது. பொருளாதார உயர்வு உண்டு. செய்கிற தொழிலில் பல வகையில் லாபங்கள் இருக்கும். சிறு தொழிலாக இருந்தாலும் லாபங்கள் அதிகரிக்கும். குடும்பத்தில் சந்தோஷம் நிலைத்திருக்கும். ஒன்றரை வருஷத்துக்கு மேலே கஷ்டப்பட்டீங்க, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பொருளாதார உயர்வு வந்த உடனே பல வகையிலும் நன்மைகள் கிடைத்து கொண்டே இருக்கும் மிதுன ராசிக்காரர்களான உங்களுக்கு. சரி, குரு பகவான் நன்மைகளை செய்ய போகிறாருன்னு முடிவாயிடுச்சு. இப்போது இரண்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் எந்தெந்த ராசிகளை பார்க்கிறார், அதனால் என்ன பலன் என்பதை சிறு விளக்கமாகவே பார்த்துடலாம். குரு பகவான் உங்கள் ராசிக்கு ரெண்டில் இருக்கிறார். ரெண்டாம் இடம் என்பது பொருளாதார உயர்வு, கொடுத்த வாக்கை காப்பாற்றுறது, குடும்பத்தில் நல்ல பெயர் எடுக்கிறதுன்னு முதல்ல சொல்லிட்டோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய முதல் பார்வை ஐந்தாம் பார்வை வந்து விருச்சக ராசியின் மீது பதியும். அப்போ உங்கள் ராசிக்கு ஆறாம் ராசி. இதனால் வரையில் உங்களை பிடித்திருந்த தரித்திரம், நோய், பிரச்சனை, கடன் தொல்லை, இதனால் வரையில் உங்களை செயல்படுத்த முடியாத அளவுக்கு உங்களை வந்து தடைகளாகவும் தடங்கல்களாக செய்து கொண்டிருந்தவங்க தவிடு பொடியாகி மறைந்தே போவாங்க. இது ஒரு பத்து வருஷத்துக்கு இல்லை, ஒரு வருஷத்துக்கு தான். நன்மைகளை சொல்லும்போது வந்து மனசு சந்தோஷமாக இருக்கும், கெட்டதை சொல்லும்போது வெறுக்கும். குரு பகவானின் ஐந்தாம் பார்வை என்பது விருச்சக ராசியின் மீது பதிவதினால் நோய், கடன், பகை, எதிர்ப்பு அனைத்தும் உங்களை விட்டு விலகக்கூடிய நல்ல நேரம் வந்தாச்சு. அடுத்ததாக குரு பகவான் இரண்டாம் ராசியில் இருந்து கொண்டு அவருடைய ஏழாம் பார்வையாக மகர ராசியை பார்ப்பார். உங்களுக்கு எட்டாம் இடம். எட்டாம் இடம் அண்ணா உங்களை மறைமுகமாக இதனால் வரையில் உங்களுக்கு பாதகத்தையும் படு பாதகத்தையும் செய்து வந்த எந்த சக்தியாக இருந்தாலும் விலகும். கோர்ட்டு, கேஸு, வழக்கு, பிரச்சனை, தொல்லை எதுவாக இருந்தாலும் அதிலிருந்து நீங்கள் விடுபட்டு வெளியில் வரலாம். இந்த ஒன்றரை வருஷத்தில் அது ஏற்பட்டு இருந்தா, அதுக்கு முன்னாடி இருந்திருந்தாலும் வந்து அது சொல்ல முடியாது. இந்த ஒன்றரை வருஷத்தில் குரு பகவான் பன்னிரெண்டில் வந்தார், ஜென்மராசியில் வந்தார். இப்போ ஏற்பட்டு இருந்தால் முற்றிலும் நீங்கள் மாறுபட்டு அதிலிருந்து வெற்றி கண்டு வெளியில் வரலாம்.
அடுத்ததாக குரு பகவானை பொறுத்தவரைக்கும் அவருடைய இரண்டாம் ராசியில் இருந்து கொண்டு பத்தாம் பார்வை, அதாவது கேட்டால் ஒன்பதாம் ராசியை பார்ப்பார். அது வந்து உங்களுக்கு பத்தாம் ராசியாக வரும். குரு பகவான் இரண்டில் இருப்பார். ஒன்பதாம் பார்வையாக உங்கள் ராசிக்கு பத்தாம் ராசி என்று சொல்லக்கூடிய மீன ராசியை பார்ப்பார். மீன ராசி என்பது உங்களுக்கு பத்தாம் ராசியாக இருந்தாலும் நல்லா யோசனை பண்ணிக்கங்க, பொறுமையாக கேட்டுக்குங்க. குரு பகவான் கடகராசியில் பயிற்சி பெற்று அமருவார். அவருடைய ஐந்தாம் பார்வையாக விருச்சக ராசி ஆறாம் ராசி, எட்டாம் ராசியாக மகர ராசி அவருடைய ஏழாம் பார்வை. அவருடைய ஒன்பதாம் பார்வை என்பது வந்து மீன ராசி. இதில் ஒரு மிகப்பெரிய குழப்பம் இருக்கும். ஏன்னு கேட்டிங்கனாக்கா, ஆறிலே குரு பகவான் வரும்போது கெட்டதும், எட்டில் வரும்போது கெட்டதும், பத்தில் வரும்போது கெட்டதுன்னு சொல்கிறாங்க. குரு பகவான் பார்வை மட்டும் நல்லதுன்னு சொல்கிறான்னு கேட்டிங்கனாக்கா, அவர் நல்ல இடத்திலிருந்து பார்க்கின்ற அனைத்து பார்வையும் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கெல்லாம் அவர் நல்லது நல்ல இடத்துல நிற்கிறாருங்கன்னா அந்த ராசிக்கெல்லாம் நல்லது தான். இதுக்கு பேர் தான் சொல்லி இருக்கிறது, குரு இருக்கிற இடம் பாழாக இருந்தாலும் பார்க்கின்ற பார்வையில் எந்த விதமான பிரச்சனையிலும் நல்லபடியாக பார்த்து முடித்து அவங்களுக்கு நன்மை செய்வார் சொல்லுவாங்க. அந்த வகையில் யோகசாலி தான் மிதுன ராசி. ஆறாம் இடத்தை பார்க்கறதுனால வந்து நோய், கடன், பகை, எதிர்ப்பு. எட்டாம் இடத்துல பார்க்கறதுனால இது நாள் வரை சதி செய்து வந்த எத்தனையோ பிரச்சனையிலேருந்து மீண்டு வர்றது. பத்தாம் இடத்தை பார்க்கறது தொழில் அபிவிருத்தி. பல வகையில் நன்மைகள் என்பது கட்டாயமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு கிடைக்கக்கூடிய காலம் வந்து விட்டது. இதிலிருந்து உங்களுக்கு நற்பலன் நடக்கும். அதுவும் ஒரு வருஷம் மட்டும்தான். ஒரு வருஷத்தில் மத்தியம பலனும் இருக்குது, உயர் பலனும் இருக்குது. நீங்கள் வந்து இந்த காலகட்டத்தை பயன்படுத்தி கடந்த ஆண்டுகளில் பட்டு வந்த கஷ்ட நஷ்ட துன்பங்களிலிருந்து மீண்டு வருவதற்குண்டான வழியை தேட வேண்டியது உங்களுடைய கடமை என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.